வெறும் 80 நபர்களால் கைப்பற்றப்பட்ட மாலத் தீவு! அதிபர் தப்பி ஓட்டம்! கைவிரித்த அமெரிக்கா, தட்டி தூக்கிய இந்தியா! குட்டி நாடான மாலத்தீவு ஒரு முறை இலங்கை தமிழ் அமைப்பினரால் குட்டுப்பட்ட கதை சுவாரஸ்யமானது. 1988ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தின் போர்க்கப்பலில் இருந்து அதிவிரைவு படகுகள் ஆயுதங்களை ஏந்தி கொண்டு இரவோடு இரவாக மாலத்தீவு தலைநகர் மாலியில் இலங்கையை சேர்ந்த 80 தமிழ் போராளிகள் நுழைந்தனர். அவர்கள் பிளாட் என்று அழைக்கப்படக்கூடிய தமிழீழ மக்கள் விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். இந்த அமைப்பு LTTE அமைப்புடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்த உமா மகேஸ்வரன் தலைமையில் செயல்பட்டது. நுழைந்த வேகத்தில் நாட்டின் முக்கிய அரசு கட்டிடங்களான விமான நிலையம், தொலைக்காட்சி நிலையம், வானொலி நிலையம் ஆகியவற்றை கைப்பற்றினர். தொடர்ந்து அதிபர் மாளிகை போராளி குழு முற்றுகையிட்டது. ஆனால் அங்கு வசித்து வந்த அதிபர் கயூம் மற்றும் அவரது குடும்பத்தினர் தப்பி ஓடி பாதுகாப்புத்துறை அமைச்சரின் இல்லத்தில் தஞ்சம் அடைந்தனர். அங்கு பாதுகாப்பு இருந்தது. அதே நேரம் அதிபர் மாளிகையை கைப்பற்றிய போராளிகள் குழு மாலத்தீவு கல்வித்துறை அமைச்சரை பிணைய கைதியாக பிடித்தனர். உடனடியாக அதிபர் அப்துல் கயூம் இலங்கை மற்றும் பாகிஸ்தானிடம் உதவி கேட்டார். ஆனால் அவர்கள் தங்களிடம் போதிய படைகள் இல்லை என்று கைவிரித்தனர். பிறகு சிங்கப்பூரிடம் உதவி கேட்க அவர்களும் அதே பதிலை கூறினர். பிறகு அமெரிக்காவிடம் உதவி கேட்க அவர்களோ தாங்கள் படைகளை அனுப்ப 3 நாட்கள் ஆகிவிடும், தாமதம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளனர். பிரிட்டனிடம் உதவி கேட்டபோது அவர்கள் இந்தியாவை அணுகுவதே சிறந்தது என்று பதிலளித்தனர். இதனையடுத்து அப்போதைய பிரதமரான ராஜீவ்காந்தியிடம் உதவி கேட்டனர். ராஜீவ்காந்தி இந்திய படைகளை அனுப்பினார். ஆபரேஷன் காக்டஸ், அதாவது கள்ளி நடவடிக்கை என்ற பெயரில் ராணுவம் தனது பணியை தொடங்கியது. 1988 நவம்பர் 3ஆம் தேதி இரவு ஹல்ஹூலே தீவில் இந்திய பாராசூட் படைப்பிரிவு வீரர்கள் போர் விமானம் மூலம் தரையிறங்கினர். அதிபர் கயூம் அனுமதி கேட்ட 9 மணி நேரத்தில் இந்திய வீரர்கள் 2000 கிலோமீட்டர் தூரம் இடைவிடாது பயணம் செய்து மாலத்தீவை அடைந்தனர். சில மணி நேரங்களில் அதிபரை பத்திரமாக மீட்டனர். இந்திய படை வருவதை அறிந்த விரைவு படகுகளை கடத்தி இலங்கைக்கு புறப்பட்டனர். ஆனால் அவர்களை கோதாவரி, பெட்வா ஆகிய 2 போர்க்கப்பல்களில் பின்தொடர்ந்து சென்று இலங்கை அருகே இந்திய படையினர் கைது செய்தனர். மாலத்தீவில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் சுமார் 90 பேர் கொல்லப்பட்ட நிலையில் புரட்சி முழுவதுமாக ஒடுக்கப்பட்டது.
இது மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம Q7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.